கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் 13, 14 மற்றும் 15 ஆகிய 3 நாட்கள் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள லீ மெரிடியன் உணவகத்தில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மருத்துவ பயிற்சி முகாமை நடத்தி வருகின்றது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு தொகுதிகளைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இம்மாநாடு இந்தியாவில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சேவையை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமையும் வகையில் அமைந்துள்ளது. இம்மாநாட்டை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மாநாட்டின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு உடல் உறுப்பு தான மாற்று ஆணையத்தின் உறுப்பினரும் செயலாளருமான டாக்டர் கோபாலகிருஷ்ணன் கூறியதாவது: உறுப்பு செயலிழப்பு என்பது உலக அளவில் இன்று அதிகரித்து வருகின்றது. இந்தியாவில் இரண்டு வித காரணங்களால் உறுப்பு செயலிழப்பு மக்களிடையே அதிகரிக்கின்றது. அதில் ஒன்று வாழ்க்கை முறை பழக்கங்களால் வரக்கூடிய உடல் பருமன், சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை. இதை தவிர காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் மாசு போன்றவை இடம்பெறுகின்றது. இன்று உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குறிப்பாக கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முக்கிய தீர்வாக உள்ளது. இன்று கூட உடல் உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட பலரும் உறுப்பு தானம் பெறவும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காகவும் காத்திருக்கின்றனர். தமிழகத்தின் ஏற்படுத்தப்பட்ட பல விழிப்புணர்வு நடவடிக்கையால் 250க்கும் அதிகமானோர் சென்ற ஆண்டு உடலுறுப்பு தானம் செய்துள்ளனர். இது ஒரு நல்ல மாற்றத்தை பலரின் வாழ்வில் ஏற்படுத்தியது. வரும் நாட்களில் உடல் உறுப்பு தானம், உடல் உறுப்பு செயலிழப்பு மற்றும் அதை தடுக்கும் வழிகளை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என தெரிவித்தார். இந்த மாநாட்டில் ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான டாக்டர் பிரவீன்ராஜ், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை டாக்டர் நிபுணர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று திருச்சி சாலையில் கோவையிலே அமைந்துள்ள வி.ஜி.எம் மருத்துவமனையின் வளாகத்திலே இன்று ஒரு மிக அருமையான நாள். இன்னைக்கு வந்து நம்ம வி.ஜி.எம் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக மற்றும் கரூர் வைஸ்யா வங்கி ஆரோக்கியா ஸ்கீம் சார்பாக இப்பொழுது ஒரு புதிய இரத்த வங்கியை துவக்கி இருக்கின்றோம். இரத்த வங்கி நிறைய இருக்கு கோயம்புத்தூர்ல. எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு ரத்த வங்கி இருந்தாலும் அவ்வளவு தேவை இருக்கு. ஏன்னா ரத்தம் வந்து ஒரு உயிர் காக்கின்ற ஒரு விஷயம். அதை வந்து நம்ம மனிதர்கள் தான் கொடுக்கணும். ஸோ அந்த விதத்துல கரூர் வைஸ்யா வங்கி கிட்டத்தட்ட 1,07,00,000 ரூபாய்களுக்கு அருமையான எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. உலகத்தின் தலை சிறந்த தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இங்க இருக்கு. இன்னைக்கு தான் state of the art blood bank அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது. ஸோ இதுல வந்து நம்ம வந்து வி.ஜி.எம் அறக்கட்டளை இப்போ என்ன பண்ண போறோம்னா, இப்போ இந்த இங்க கலெக்ட் பண்ற பிளட்டு நம்ம மருத்துவமனைக்காக மட்டும் அல்ல, இந்த ஏரியால எந்த மருத்துவமனையில கேட்டாலும் நாங்க வந்து பிளட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம கையில காசே இல்லாம வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு இலவசமாகவே அந்த ரத்தத்தை கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம அரசு நிர்வாகித்த, ஐ மீன் அங்கீகரித்த பிரைஸ் வந்து ஒரு யூனிட் பிளட்டுக்கு 1550 ரூபா. பட் நாங்க அதே பிளட்டை வந்து 1100ல இருந்து 1200 ரூபாய்க்குள்ள கொடுப்பதற்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த பிளட் டொனேஷன் நேத்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதை பத்தி டாக்டர் சுமன் அவர்கள் உங்களிடத்திலே கலந்து கொள்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Suman, orthopaedic surgeon and medical director, VGM hospital. இந்த ரத்த தானம்ங்கிறது ஒரு புனிதமான செயலுங்க. சில பேரால அன்னதானம் கொடுக்க முடியும், சில பேரால பணதானம் கொடுக்க முடியும். ஆனா ரத்த தானம்ங்கிறது நம்ம உடலை ஆரோக்கியமா கொடுத்தாதான் பண்ண முடியுங்க, நம்பர் 1. அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பேருக்கு பயம் இருக்கு, ரத்த தானம் எடுத்தா வலிக்கும், நமக்கு ஏதாவது வியாதி வரும், அதெல்லாம் இருக்குங்க. இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி ஒருத்தருக்கு ஒரு நீடில் யூஸ் பண்றது, என்ன சொல்றது, அவங்களுக்கான டியூப்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி எடுக்கும் போது எந்த பாதிப்பும் இல்லாம பல முறை ரத்த தானம்லாம் செய்ய முடியும். ஏன் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே அருண் அப்படிங்கிற ஒருத்தர் 158 தடவை ரத்த தானம் கடந்த 30 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த ஐயங்கள் எதுவுமே இல்லாம எல்லாரும் வந்து செயல்படலாம். நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். எத்தனையோ பேர் வந்து ரத்த வாந்தியோட வராங்க, ஆக்சிடென்டே வராங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்க்கு தேவைப்படுது, வயசான பாட்டிக்கு லிவர் கெட்டு போய் வருது, வயசான தாத்தாக்கு கேன்சர் வருது. கடைசியில் எல்லாருக்கும் தேவைப்படுது ரத்தம் தான். ஏன்னா அவங்களுக்கு சர்ஜரி தேவைப்படலாம், ரேடியேஷன் தேவைப்படலாம், இல்லை ஆக்சிடென்டே வரலாம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான சேவைக்காக இந்த ரத்தம் நிறைய தேவைப்படுது. ஸோ விஜிஎம் பிளட் பேங்க் என்பது லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட், லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட எல்லா அதிநவீன ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற தலை சிறந்த 7 வங்கிகள்ல நம்மளது ஒன்றா செயல்பட்டு ஆரம்பிச்சிருக்கோம்.